Simbu வின் Beep பாடலுக்கு எதிர்ப்பு வலுத்துக் கொண்டே போகின்றது. இந்நிலையில் Simbu வை தண்டிக்கும் சட்டம் விஷாலை ஏன் தண்டிக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார் தமிழர் முன்னேற்ற படை நிறுவன தலைவர் கி வீரலட்சுமி. இது குறித்து அவர் கூறுகையில், ஆந்திர மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட நடிகர் விஷால் தாழ்த்தப்பட்ட மக்களை கொச்சைப்படுத்தி பேசிய போது பாயாத வன்கொடுமை தடுப்புச் சட்டம் தமிழ் சினிமா துறையில் தனக்கென்று ஒரு நற்பெயரை தமிழர் அடையாளத்தோடு வைத்திருக்கும் அண்ணன் டி ராஜேந்திரன் மகனுக்கு மட்டும் ஏன் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் வெறித்தனமாக பாய்கின்றது? அவர் தமிழன் என்பதாலா? ஒருவேளை Simbu வை கைது செய்தால் அவர் ஜாமீனில் வெளிவரும் போது தமிழர் முன்னேற்ற படை சார்பாக அவருக்கு சிறை வாசலிலேயே வரவேற்பு கொடுப்பேன். இன்று பெண் இயக்கத்திற்காக குரல் கொடுக்கும் மாதர் குல மாணிக்கங்களே, பெண்கள் என்ற வரையறையை இந்தியாவில் இருக்கும் பெண்களை மட்டும்தான் குறிக்குமா? ஈழத்தில் இல்லையா? ஒரு வினாடியாவது கற்பை இழந்த பல்லாயிரம் பெண்களின் கதையை கேளுங்கள். கற்பை காக்க உயிர் தியாகம் செய்த பல்லாயிரம் பெண்களின் கதைகளை படியுங்கள். பெண்களின் கண்ணியத்தை பாடல் வரிகள் மட்டும் பாதுகாக்க முடியாது என்று தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.